வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் எல்லாம் கனமழைங்க. பொதுமக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலேயும் திருவண்ணாமலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண் சரிவு, ஒரு பாறை வந்து உருண்டு ஒரு வீட்டில் வந்து விழுந்துருது, வீட்டு மேலே வந்து விழுந்துருது. அதில் 7 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம பார்த்துருப்போம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய 4 பேருமே இறந்து போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு விளையாட போன 3 பேர், 3 சிறுவர் சிறுமிகள் 3 பேர், டோட்டலாக 7 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க திருவண்ணாமலையில். அந்த 7 பேரை மீட்கக்கூடிய பணி வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. நேற்று இரவு வரைக்கும் 5 பேர் வந்து மீட்கப்பட்டிருந்தாங்க. 5 பேருடைய உடல் வந்து மீட்கப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு காலையில தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை ஒன்றாக சேர்ந்து மீட்பு பணிகளில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இன்னைக்கு காலையில பேலன்ஸ் 2 பேருடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. டோட்டலாக 7 பேருடைய உடல்களும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம பார்க்குறோம். திருவண்ணாமலையில் இந்த துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி வந்து புறப்பட்டு போறாரு இன்று இரவு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இன்னைக்கு காலையிலிருந்து இந்த பெங்கால் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள்ல மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா. விழுப்புரம், முன்னாடியே சொன்ன மாதிரி கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை annamalai ஆய்வு செஞ்சிருக்காரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செஞ்சிருக்காரு. உதாரணத்துக்கு நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் அப்படிங்கிற இடத்துல உப்பளம் பார்த்தீங்கன்னா 3500 ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு உப்பளம். அந்த உப்பளத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழைநீர் வந்து மூடிடுது. ஒரு நாளைக்கு எவ்வளோ தெரியுமா, 300 டன் உப்பை வந்து அந்த உப்பளத்திலிருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு 25 லட்சம் டன் உப்பு வந்து உற்பத்தி செய்யப்படுது. அந்த உப்பளத்தை நம்பி மட்டும் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட உப்பு தொழிலாளர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அது வந்து சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை போய் பார்வையிட்டாரு. விவசாய நிலங்களை வந்து பார்வையிட்டாரு. ஃபர்ஸ்ட் காலையில் விழுப்புரம் போனாரு, அடுத்து கடலூர் வந்து போயிருக்காரு, அடுத்து கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் முழுவதும் கம்ப்ளீட்டாக ஆய்வு செய்கிறாரு. ஆய்வு செய்து அந்த தரவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை டெல்லிக்கு போய் உயர் அதிகாரிகளை சந்தித்து வழங்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பாஜக, மத்திய பாஜக கிட்ட வந்து கொடுத்து தமிழகத்தில் புயல் வெள்ளத்தால், இந்த வெள்ளத்தினால எவ்வளவு சிவியராக தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக சார்பாக சில டிமாண்ட்ஸை வந்து முன்வைக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் 3 மாதம் annamalai அவர்கள் வெளிநாடு வந்து போயிருந்தாரு. 3 மாதம் அந்த வெளிநாட்டு படிப்பை வந்து முடித்த பிறகு தமிழகம் திரும்பியிருக்காரு. 1ஆம் தேதி தமிழகம் திரும்பியிருக்காரு. ஸோ இப்போ வந்து மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்களை சந்தித்து அடுத்து TNBJP progress தொடர்பாக, அடுத்த கட்ட பணிகள் தொடர்பாக ஆலோசனை நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கங்குவா படம் இருக்கு பார்த்தீங்களா. கங்குவா படத்துக்கு விழுந்த அடி தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு அடியை பார்த்துருக்க மாட்டோம். அப்படி வந்து கடுமையாக அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ஆனிச்சு. இதை நம்ம பார்த்துருப்போம். அந்த படத்துக்கு வந்த விமர்சனங்களை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் அதிர்ந்து போயிருக்காங்க.
Tamil film active producers association இதனுடைய ஹெட்டாக பாரதி ராஜா இருக்காரு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹைகோர்ட்டுக்கு போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, என்ன மனு போட்டிருக்காங்கன்னா ரிட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு புதிய படம் வெளியாகி ஃபர்ஸ்ட் 3 நாளைக்கு அந்த படம் தொடர்பாக சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், தியேட்டர் வாசலாக இருக்கட்டும், எந்த ஒரு விமர்சனமும் யாரும் வந்து எடுக்கக்கூடாது. படம் வெளியாகி 3 நாளுக்கு யாருமே அதை விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு பாரதி ராஜாவை தலைமையாக கொண்ட Tamil film active producers association மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணை நடந்திருக்கு. நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, அப்படியெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாது. இந்த நாட்டில் பிறந்த எல்லாருக்குமே அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த சுதந்திரம் இருக்கு, உரிமை இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கு. அதில் எங்களால எல்லாம் வந்து தலையிட முடியாது. யாராவது ரொம்ப அவதூறாக பேசுறாங்க அப்படின்னா வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல தனிப்பட்ட வகையில் நீங்க வந்து புகார் கொடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டா பொத்தாம் பொதுவா விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அதிரடியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. உண்மைதானே? படம் நல்லா எடுத்தா ஏன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண போறாங்க? சூப்பரா இருக்குன்னு தானே சொல்ல போறாங்க. படத்தை ஒழுங்கா எடுக்காம விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்? இடையில வந்து சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்ததே நிறைய பேருக்கு தெரியல. ஆர்ஜே பாலாஜி நடித்த படம். பாஜக அந்த படத்துக்கும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க பாஜகவினர். ஏன்னா ஆர்ஜே பாலாஜி இதுக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய போலியான மதகுருகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து காட்டியிருந்தாரு. அந்த படம் ட்ரெய்லர் வெளியாகும் போது கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய போலியான பாதிரியார்கள் அவங்களையும் அந்த ட்ரெய்லர்ல வந்து சில காட்சிகளை வச்சு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. படத்துல பாத்தீங்க அப்படின்னா சரி இந்த ட்ரெய்லர்ல வந்த மாதிரி ரெண்டு மதத்தில் இருக்கக்கூடிய போலியான மத குருக்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, காட்சிகள் வச்சிருப்பாரு அப்படின்னு போய் பார்த்தா கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய போலியான பாதிரியார்கள் இருக்காங்க பாத்தீங்களா, மத குருக்கள், அவங்களுடைய காட்சிகள்லாம் நீக்கப்பட்டிருந்துச்சு. ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய போலியான மத குருக்களை பத்தி மட்டும் காட்சிகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க அப்பவே. நியூட்ரல் அப்படின்னா எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுத்து பேசணும். செலக்டிவா ஹிந்து மதத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்து ஏன் பேசுறீங்க? ட்ரெய்லரில் வச்சிருந்தீங்க, காட்சிப்படுத்திருந்தீங்க, அதை ஏன் படத்தில் வந்து சொல்லலை? யார் வந்து உங்களை மிரட்டினா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடுமையாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்போ இந்த சொர்க்கவாசல் படம் இந்த மழை வெள்ளம் காரணமாக அந்த படத்தை வந்து யாருமே போய் பார்க்கல, தியேட்டருக்கு அந்த படம் வந்திருக்கா அப்படிங்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு படம் வந்து அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தமிழ் ஃபிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷனுக்கு நீதிமன்றம் குட்டு வச்சிருக்காங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் விமர்சிக்கலாம் தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.